A few moments later.
இந்த நாலு கப்பில் ஒரு கப் நம்ம அடிச்சாகணும்டா இன்னைக்கு.
அதை நான் பார்த்துக்கிறேன் வா.
இதில் அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிற கப்பு நாங்கள் வாங்க வேண்டியது.
பார்த்தா
அது யாரால போச்சுன்னா Anbu vlogs.
இதோ வராரு Anbu vlogs. உங்க தோல்வியை இன்னைக்கு எப்படி என்ன ஏத்துக்கிறீங்க?
ஆ நீ பேட்டியாரா அண்ணனை?
எப்படி எப்படி இந்த தோல்வி?
இது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்குது சொல்லுங்க Anbu vlogs.
இப்ப நீங்க அழுவணும்.
ஆனா நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்துக்கலாம்.
Next match next match இதோட மூணாவது மேட்ச்.
ஆனா இந்த மேட்ச் தோத்துட்டோம், என்ன பண்றது? அவ்வளோதான்.
ஒன்றுமே பண்ண முடியாது, கை கால் ஆட்டம் குத்துறோம்.
முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ட்ரை பண்ணேன்.
கை கால் ஆட்டு குத்திச்சு.
அடுத்த வாட்டி வரும்போது அந்த சங்கர் சிமெண்ட் ஜெர்சிலாம் தூக்கி போட்டு வந்துருங்க. அது எடுங்க, அன்பு விளாக்ஸோட ஜெர்சி எடுங்க.
அந்த எல்லோ கலர் ஜெர்சி ஒரு வாரமா போட்டு அது இல்ல, அது இல்ல.
பார்த்து.
அது இல்ல, அது இல்ல, அது ராம
ஓ சாரிப்பா, அது உந்தானா? எங்க அந்த சங்கர் சிமெண்ட்? நோ, இதை விரிச்சு காட்டணும்.
இது அது அது இது காட்டினா இப்படி அப்படியே மேல போட்டு இப்படி காட்டினா
லக்கி ஜெர்சி இல்லை இது வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒரு கழட்டவே இல்லை, துவைச்சாரா இல்லையான்னு கூட தெரில.
இது ஞாயிற்றுக்கிழமை
எல்லோ கலர் சங்கர் சிமெண்ட், உறுதியான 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 கட்டுமானம்.
ரெண்டு நாளா போட்டு அடிச்சுருக்கிறாரு. இதோ நம்ம கைப்புள்ள வராரு டபுள்
அன்பு பிளாக்ஸோட தோல்வியை எப்படி நீங்க ஏத்துக்கிறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
இவர் வந்து ரைட் ஹேண்டு நல்லா பல்லு மாட்டோம்.
இப்ப நீங்க அழுவணும், தோத்திருக்கீங்க, சிரிக்காதீங்க.
இப்படி வாங்க, இரு இருட்டில் உங்க மூஞ்சி தர டபுள். இப்படி வாங்க, உங்க இருட்டில் உங்க மூஞ்சி தரல, வெளிச்சத்துக்கு வாங்க.
இருட்டுல தெரியல.
இந்த கட்டிங்கால தான் நாங்கள் தோத்துட்டோம். அந்த கட்டிங்கால, இந்த ஹேர் கட்டால தான் நாங்கள் தோத்துட்டோம்.
அந்த கட்டிங் திரும்பி பாருங்க. என்ன இது மண், என்ன இது மண்ணு இது கேக்குறானுங்க.
போ போடா.
A few minutes later.
Match முடிச்சுட்டு வரப்போ போலீஸ் முடிச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ல. அது என்ன இதுன்னு கேட்குறேன்.
போலீஸ் கிட்ட மாட்டின பாலு
போலீஸ் கிட்ட மாட்டினீங்களா, என்ன சொன்னாரு சொல்லுங்க.
கிட்ட வச்சு மாட்டினாரு.
ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
அதுவும்.
அதெல்லாம் எதுவுமே இல்லை, பயமே இல்லை எனக்கு.
பயம். அதான் நான் நாங்க பார்த்தோமே.